வணக்கம். என் பெயர் ராஜலட்சுமி. எனது நம்பர் 422. முருகன் பாடல். வேல் முருகா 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 வேல் முருகா. உன் முகம் காண நடந்தோம் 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 வேல் முருகா. உன் பாதமே கதி என இருப்போம் இருப்போம் வேல் முருகா. அறுமுகம் காட்டி செய்யன அணைப்பாய் அணைப்பாய் வேல் முருகா. உன் பொன்னடி வணங்கி மகிழ்ந்தோம் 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 வேல் முருகா. ஓமிற்கு பொருளை சிவனுக்கு சொன்னாய் சொன்னாய் வேல் முருகா. ஓம் எனும் பெருநவ ஒளியில் இருப்பாய் இருப்பாய் வேல் முருகா. முன்னோர் வணங்க வழிகாட்டினார் எம்பரமே வரமே வேல் முருகா. எங்கள் வம்சம் வளர்த்து காப்பாய் காப்பாய் வேல் முருகா. சூரனை அழித்து மக்களை காத்தாய் காத்தாய் வேல் முருகா. உன்னை சரணடைந்தோமே காவலாய் இருப்பாய் இருப்பாய் வேல் முருகா. காவடி ஆட்டத்தில் அகமே மகிழ்வாய் மகிழ்வாய் வேல் முருகா. பக்தர்கள் மனதில் கூடியிருப்பாய் இருப்பாய் வேல் முருகா. வேலும் மயிலும் துணையென வருமே வருமே வேல் முருகா. பக்தர்கள் வெள்ளம் கோடியை வருதே வருதே வேல் முருகா. படித்தவன் பாமரன் என்னாது அருள்வாய் அருள்வாய் வேல் முருகா. சைவம் தழைக்க உழைப்போம் உழைப்போம் வேல் முருகா. உன்போல் தெய்வம் உலகினில் உண்டோ உண்டோ வேல் முருகா. எமக்கு வழியை காட்டி நிம்மதி தருவாய் வேல் முருகா. பலருக்கு உன் தரிசனம் தந்தாய் தந்தாய் வேல் முருகா. எம் பக்தி உனக்கு தெரியுமே தரிசனம் தருவாய் தருவாய் வேல் முருகா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா. ஓ. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜலட்சுமி. எனது நம்பர் 422. முருகன் பாடல். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காக்கும் இடம். ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்ப திருநாள் காணும் இடம். அன்ப திருநாள் காணும் இடம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரனவன் கலையா. கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரனவன் கலையா. மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழுதனை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, சாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதம்மா ஆறுமுகம் இங்கு, நூறு முகம் காட்டுதம்மா ஆறுமுகம் இங்கு. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, நம்பியவர் வந்தார் நெஞ்சுருகி நின்றார். பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, நம்பியவர் வந்தார் நெஞ்சுருகி நின்றார். கந்தா குமரா வருவாய் அருள்வாய். நன்றி, வணக்கம். அவ்வளோ. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜலட்சுமி. எனது நம்பர் 422. முருகன் பாடல். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும். வணக்கம்.